அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடி 18ஆம் நாள் வருகிறதுங்க. பொதுவாகவே ஆடி மாதத்தில் வரக்கூடிய 18ஆம் தேதியை நாம் ஆடி 18, ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பலவித பெயர்களால் அழைப்போம். ஏன்னா இந்த ஆடி பெருக்கு அப்படிங்கிறது தமிழர்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விசேஷமான நாள். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் எவ்வாறு சிறப்புக்குரியதோ அதில் மிக மிக முக்கியமான ஒரு நாளாக பார்க்கப்படுவது அப்படின்னா ஆடி 18, ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லலாம். விவசாயங்களுக்கு, விவசாயத்துறைக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது ரொம்ப மகத்துவமான ஒன்றாக பார்க்கப்படுது. விவசாயம் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகள்லையுமே இந்த ஆடிப்பெருக்கு ரொம்ப கோலாகலமாக வெகு விமர்சையாக கொண்டாடுறாங்க. அதிலும் தமிழர்களால் பெருமளவில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருவிழா அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆடி 18 சிறப்புக்குரியதாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஆடி 18 அன்றைய தினத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்த வருகிறது. அந்த தாக்கத்தின் அடிப்படையில் பாபா வங்கா அவர்கள் சில கணிப்புகளை கணித்து சொல்லியிருக்காங்க. அந்த நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக பாபா வங்கா அவர்கள் 12 ராசிக்காரர்களுக்குமே பலன்களை கணித்திருக்கக்கூடிய பட்சத்தில் தற்போது துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அவங்களுடைய கணிப்புகளின்படி நாம் இன்னைக்கு சேனலில் பார்க்க போகிறோம். அதாவது பாபா வங்கா அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பல கணிப்புகள் உண்மையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பாபா வங்கா பற்றி நம்ம நிறைய விஷயங்களை தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கோம். ஏன்னா அவங்க கணித்திருக்கக்கூடிய உலக நிகழ்வுகளாகட்டும், அப்படி இல்லைன்னா ராசி பலன்களாகட்டும், ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கும்போது நடந்திருக்கிறது. அப்படின்றதுனால அவங்களுடைய கணிப்புகளுக்கு பெருமளவில் எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் எழுந்த வண்ணம் இருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஆடி 18 ஆடி பெருக்கன்று ஏற்படக்கூடிய நவக்கிரகங்களின் அடிப்படையாக கொண்டு பாபா வங்கா அவர்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத துலாம் ராசிக்கு கணிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் தங்களினுடைய செயல்திறன் அதிகரித்து காணப்படும். தங்களுடைய மன தைரியமும் திறமையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் நிதி இழப்புகளை தவிர்க்க பணம் தொடர்பான விஷயத்தில் கூடுதல் கவனத்துடன் செயல்பட பாருங்க. அதே சமயம் இந்த காலம் தங்களினுடைய சிறப்பான முயற்சிகளால் வேலை, தொழில் மற்றும் கல்வி தொடர்பான விஷயத்தில் எதிர்பார்த்த நன்மைகளை பெறுவீங்க. கடினமான சூழல் மற்றும் கடின வேலைகளில் மன உறுதியுடன் செயல்படுவீங்க. குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயம் சுபமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பாக அதிக லாபத்தை ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. தங்களுடைய தந்தையுடன் உறவு மோசமடைய வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பேச்சு மற்றும் செயல் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமான ஒன்றுங்க. தந்தையை அனுசரித்து செல்லுங்க. பணியிடத்துல சில தடைகளை எதிர்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதனால புத்திசாலித்தனமாக செயல்படுவது அவசியமான ஒன்று. தங்களுடைய ஆற்றல் மற்றும் நேரத்தை சரியான வழக்கோடு திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதன் மூலமாக நீங்க எதிர்பார்த்த இலக்கை அடைய முடியும். தங்கள் முயற்சிகள் வெற்றியை நோக்கி செல்லும். உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து செல்வதால உறவுகள் பலப்படுங்க. இந்த நேரத்துல தைரியத்துடன் செயல்பட்டா ஏமாற்றம் நீங்குங்க. தங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்க செய்யும். தங்களுடைய பேச்சை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டம். சமூகத்திலையும் குடும்பம் உங்களுடைய புகழ் கௌரவம் அதிகரிக்க செய்யலாம். சூழலையே உணர்ந்து செயல்பட பாருங்க. அதே சமயம் முடிவெடுக்கக்கூடிய திறன் சற்று சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலமாக அனைத்து பிரச்சனைகளையும் எளிதாக சமாளித்தும் விடுவீங்க. புதிய வேலையை தொடங்க அதில் வெற்றிகள் கிடைக்கப்பெறுவீங்க. வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்லுங்க. தங்களுடைய வேலையில அதிக தடைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல தங்களின் ஆரோக்கியம் மேம்பட்டும் காணப்படும். உங்களினுடைய பொறுப்பற்ற செயல்களால குடும்பத்துல தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். வாழ்க்கையில மோதல்களை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. புத்திசாலித்தனமாக திட்டமிட்டு உழைத்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். வேலைகளை ஒத்தி போடாம நீங்க உங்களுடைய வாழ்க்கையை செய்து முடிக்க வேண்டியது அவசியமாகிறது. செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கலாம். தங்களின் செயல்பாடுகளில் நிறைய நன்மைகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி தங்களுடைய வேலை தொழிலில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது.
எதிர்மறையான எண்ணங்கள்ல இருந்து விலகி இருங்க. உங்களுடைய பேச்சு செயல்ல கவனத்தை செலுத்துவதால சிறப்பான பலனடைவீங்க. அதே போல உங்களுடைய வேலையில கடினமான உழைப்பு தேவைப்படும். நிதிநிலை மேம்பட்டு காணப்படும். முக்கியமான சில முடிவுகளையும் எடுப்பீங்க. எதிர்காலத்துல சிறப்பான பலனைகளை அது கண்டிப்பாக தரும். இலக்குகளை அடையிறதுல அதிக கவனத்தை செலுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வாழ்க்கையில ஸ்திரத்தன்மையை அதிகரிக்க செய்வீங்க. நீங்க இதற்கு முன்னர் செய்த கடின உழைப்பிற்கான பலனையும் பெறுவீங்க. தங்களின் வேலை மற்றும் தொழில் தொடர்பாக எதிர்பார்த்த நன்மைகள் முன்னேற்றத்தை அடையும். வாழ்க்கையில நம்பிக்கை அதிகரிக்கவும் செய்யும். அதே சமயம் அனைத்து துறைகள்லையும் நற்பெயரையும் மரியாதையும் அதிகரிக்கலாம். சில காரணங்களால மன அமைதியின்மை ஏற்படும். அதனால சிரமங்கள், அலைச்சலை எதிர்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சச்சரவுகள் ஏற்படும். அதனால பேச்சில் இனிமையை கடைபிடிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் பார்க்கும்போது ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் சில விஷயங்கள் நீங்கள் நினைச்ச மாதிரி நடப்பதற்கு உண்டான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாகவும் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. சமூகத்தில் புதிய உறவுகள், நட்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். உங்களுக்கு வேலை தொழில் தொடர்பாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பணியிடத்தில் சக ஊழியர்கள், மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீங்க. இதனால தங்கள் இலக்கை அடைய முடியும். வணிகஸ்தர்களுக்கு கூட்டாளிகளினுடைய ஆதரவு கிடைக்கும். தங்களின் வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். அப்படிங்கிறதுனால பல விதத்துல பண ஆதாயத்தையும் பெறுவீங்க. கவலைகளும் குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பல விதத்துல முன்னேற்றம் மாற்றங்களும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீக பயணங்கள், தொழில் தொடர்பான புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். புதிய வேலைக்கான முயற்சியில இருக்கிறவங்க எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவாங்க. தங்களின் திருமண வாழ்க்கை அப்படி இல்லைன்னா காதல் தொடர்பான விஷயத்துல இணக்கமான மன சூழ்நிலை உருவாகலாம். தங்களின் ஆரோக்கியம் மேம்படும். இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கலாம். தங்கள் வேலை, வியாபாரம், ஆன்மீகம் தொடர்பான பயணங்கள் செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. பணியிடத்தில் தங்களின் திறமைக்கான பாராட்டு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு எதிர்பார்க்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. தங்களுக்கு பல நல்ல செய்திகளும் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் மேம்படும். வீட்டில் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். புதிய நண்பர்கள், வியாபாரத்தில் கூட்டாளிகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு.
செலவுகள் விஷயத்தில் நீங்கள் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். முதலீடுகள் சார்ந்த விஷயத்துலையும் அதீத கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா முதலீடுகள், செலவுகள், வீண் விரயங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் நீங்கள் போய் சிக்கிக்கொள்வீங்க. இதனால் பண விரயம் ஏற்படுவதோடு பண நஷ்டம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால பண நெருக்கடிகள், பண திண்டாட்டம், திடீர் திக்குமுக்காடுறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து பணம் ரீதியாக எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் வந்து கொஞ்சம் கோபம், டென்ஷனாகவும் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பண விஷயத்தில் அதீதமான கவனத்தை செலுத்துவது சால சிறந்த ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் வந்து உங்களுக்கு அவ்வளவா ஏற்றது கிடையாது. ஆரோக்கியத்துலேயும் நீங்கள் அதீத கவனத்தோடு இருங்க. எல்லாத்தையும் வந்து பர்ஃபெக்டாக வச்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒன்று. நீங்கள் வயதானவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் 40 வயதுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சுகர், பிபி இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்துங்க. உடல் பரிசோதனை முழுவதும் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதனால் ஆரோக்கியத்தில் மட்டும் அலட்சியம் காட்ட வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிரகங்கள் வந்து ஆரோக்கியத்துலேயும் சரி பணம் ரீதியாகவும் சரி உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டிய நிர்பந்தம் உருவாகுகிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும்.